வணக்கம். ரவுண்டு டூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரவுண்டு ஒன்னுடைய வேக்கன்சியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ரவுண்டு ஒன்னுடைய வேக்கன்சியை பார்த்தா தான் நமக்கு ஒரு காலேஜில் நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லலாம் சீட் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த நேரத்தில் அந்த வேக்கன்சி லிஸ்ட்டை நம்ம எப்படி பார்க்கறது, வேக்கன்சி லிஸ்ட்டில் நம்மளுடைய கம்யூனிட்டியில் சீட் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியாயிருக்கக்கூடிய ரவுண்டு ஒன்னுடைய வேக்கன்சியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வச்சு வரப்போகிற ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரப்போகிற வேக்கன்சியை நீங்கள் எப்படி பார்க்கலான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஎஸ். அதாவது இப்போ நம்ம வந்து பார்க்குறோங்க, இதுதான் அந்த வெப்சைடு. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இது மாதிரி தான் வேக்கன்சி உங்களுக்கு வரும். இந்த வேக்கன்சியில் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் சிஇஜி கேம்பஸை பாருங்க. சிஇஜி கேம்பஸ்லலாம் போன வருஷம் எஸ்சி, எஸ்சிஏ, அதுக்கப்புறம் எஸ்டி கம்யூனிட்டிக்கு சீட்டு வந்து அவைலபிளாக இருந்திருக்கு. அப்படியே நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். அடுத்து இது போல தான் நீங்க பார்க்கணும், நம்மளுடைய நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு சீட் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஏசிடி கேம்பஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு கேம்பஸாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நீங்க பாருங்களேன், அதாவது இப்ப பாக்குறோம், அந்த நீங்க இந்த ஓசியில வந்து ஓசி கம்யூனிட்டியில வந்து உங்களுக்கு சீட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காலேஜ் எல்லாம் வேகமா ஃபில் ஆகலைன்னு அர்த்தம். அந்த டிபார்ட்மெண்ட்லாம் மாணவர்கள் ஆர்வம் காட்டி எடுக்கலன்னு அர்த்தம். அப்ப நீங்க ஓசியில ஜீரோன்னு இருந்துச்சுன்னா அந்த காலேஜ் எல்லாம் வேக வேகமா ஃபில் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அப்ப நீங்க இப்படி பார்க்கலாம், நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு சீட் இருக்கா, நம்மளுடைய கம்யூனிட்டியில போட்டிருக்கக்கூடிய சீட்டையும் அந்த ஓசியில போட்டிருக்கக்கூடிய சீட்டையும் நீங்க பாத்துக்கலாம். இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பாக்குறோம். ஏசிடி கேம்பஸ்ல ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அப்படியே அவைலபிளா இருக்கு சீட்டு. அதே போல போன வருஷம் இருந்ததை நான் காமிக்கிறேன். எம்ஐடிலலாம் பாருங்களேன், சீட்டு வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கம்யூனிட்டிக்கெல்லாம் அவைலபிளா இருந்திருக்கு. அதே போல அடுத்து எம்ஐடியை பாக்குறோம். எம்ஐடிலலாம் சீட் அவைலபிளா இருந்தது நம்ம பார்க்க முடியுது. அது வந்து குறிப்பா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு தான் இருந்திருக்கு. இப்போ அடுத்து எம்ஐடிக்கு அடுத்து வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பாருங்களேன், நம்மளுடைய கடலூர்ல இருக்கக்கூடிய அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஒரு கவர்மெண்டோடைய ஒரு கல்லூரி தான். இதுல பாத்தீங்கன்னா சீட்டு எல்லாத்துலயுமே இருந்திருக்கு. பிசில இருந்து பிசிஎம்ல இருந்து எம்பிசில இருந்து இதெல்லாம் யோசிக்கவே வேண்டியதில்லை. அண்ணாமலை யூனிவர்சிட்டிலலாம் யோசிக்காம சாய்ஸ் வச்சீங்கன்னாவே கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பாக்குறோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இதுல பாருங்களேன், சிஎஸ்சி டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இசிஆ இருக்கட்டும், ஐடிஆ இருக்கட்டும், இதுலயுமே விழுப்புரத்துல இருக்கக்கூடிய யூஜிசி கேம்பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா யூசிஜி கேம்பஸ்ல கண்டிப்பா சீட்டு இருந்திருக்கு. அதே போல அடுத்து பாக்குறோம், திண்டிவனத்திலையும் சீட்டு அவைலபிளா இருக்கு யூ அங்க யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல. அப்புறம் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் ஆரணிலையும் சீட்டு அவைலபிளா இருக்கு. நீங்களே பாத்துக்கலாம். அங்க உங்க கம்யூனிட்டியில வந்து பாத்தீங்கன்னா சீட்டு போடாம இருந்ததுன்னா அங்க சீட்டு இல்லைன்னு அர்த்தம். நீங்க ஓசியில பாத்துக்கலாம். அந்த ஓசியில ஜீரோன்னு வந்துருந்துச்சுன்னா அந்த காலேஜ் எல்லாம் வேகமா முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, காஞ்சிபுரத்துல வந்து சீட் அவைலபிளா இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸா இருக்கட்டும், இசியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இசில இருந்து ட்ரிபிள் இல இருந்து மெக்கானிக்கல்ல இருந்து எல்லாமே அவைலபிளா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ நான் நல்ல கல்லூரிகளை மட்டும் சொல்லி காமிக்கிறேன். இப்போ நம்ம வேகன்சியை வச்சு தான் நம்ம எதா இருந்தாலும் முடிவு பண்ண முடியுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அதனால இதுதான் நம்மளுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதமா இருக்க போது பாக்குறோம். வேற கல்லூரி இப்போ இந்த ஆர்எம்டி காலேஜை பாருங்களேன். ஆர்எம்டி காலேஜ்லலாம் சீட் அவைலபிளா இருக்கு. இதுல இசி டிபார்ட்மெண்ட்லாம் சீட் அப்படியே இருக்குங்க. ஓசில இருந்து ஆரம்பிச்சு எஸ்டி வரைக்குமே சீட் அப்படியே இருக்கு ஆர்எம்டி காலேஜ்லலாம். அப்ப ஆர்எம்டி காலேஜ்ல இந்த வருஷமும் கண்டிப்பா இருக்கும். சிஎஸ்பிஎஸ்ஆ இருக்கட்டும், இதுலலாம் சீட் அவைலபிளா இருக்கு. ஆர்எம்டி காலேஜ்ல இருக்கு. ஆர்எம்கே காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ்ல ஏஐடிஎஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க சீட் அப்படியே இருக்கு, ஒன்னு ரெண்டு சீட்டு. இப்ப இந்த ஆர்எம்கே எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு சீட்டு தான் இருக்கு. அப்ப இதெல்லாம் பெரிய ஒரு போராட்டமான கல்லூரி. இதெல்லாம் உங்களுக்கு நீங்க சாய்ஸ்ல வச்சாலும் ஒரு நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எழுபத்தெட்டு கட் ஆஃப் இல்ல ரவுண்டு ஒண்ணுல இருந்து ரவுண்டு டூக்கு வர்றவங்களுக்கு தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இதே நீங்க பாத்துக்கலாம். ஆர்எம்கே காலேஜா இருக்கட்டும். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறோம் எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ்ல எல்லாம் சீட் அவைலபிளா இருக்கு. எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் பாக்குறீங்களா? இதுலலாம் சீட்டு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே A I D S, C S B S, civil, computer science எல்லாத்துக்குமே அவைலபிளா இருக்கு. எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜை பாத்துங்க. அடுத்து இப்ப நம்ம பார்க்க போறது, நான் நல்ல கல்லூரிகளை என்னுடைய வாயால நான் சொல்லிட்டு இருக்கேன். அது நல்ல கல்லூரிகள், ஏகப்பட்ட கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறனால மாணவர்களுக்கு ஒரு குழப்பம் தான். அடுத்து இங்க பாருங்க, வேல்டெக் மல்டிடெக்கா இருக்கட்டும், வேல்டெக் மல்டிடெக் காலேஜ், இதுலலாம் சீட் அவைலபிளா இருக்கு. இது வந்து சென்னையில உள்ள கல்லூரி தான். இதுலயுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே சீட் இருக்கும். இதெல்லாம் யோசிக்காம எடுக்கலாம். இதெல்லாம் நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது இந்த கட்டாப்ல உள்ளவங்களுக்குலாம் கண்டிப்பா கிடைக்கக்கூடியது. இங்க பாருங்க, வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் ரெட் ஹில்ஸ்ல இருக்கக்கூடியது. இதுவுமே ஒரு சூப்பரான காலேஜ். இதுலலாம் பாருங்களேன், எல்லா சீட்டுமே அப்படியே இருக்கு. சிஎஸ்சியா இருக்கட்டும், இசியா இருக்கட்டும், ட்ரிபிள் இயா இருக்கட்டும், அதுக்கடுத்து இஎன்ஐயா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், எல்லா சீட்டுமே அவைலபிளா இருக்கு. இதுக்கு ஏன் கவலைப்படணும் நீங்க சீட்டு கிடைக்காதுன்னு? நான் உங்களோட இருக்கையில நீங்க உங்களுக்கு என்னங்க பயம்? அடுத்து பாருங்க, வேல்டெக் ஹைடெக்கை பாக்குறோம். வேல்டெக் ஹைடெக்ல சீட் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் நூத்தி ஐம்பது டு நூத்தி அறுபது கட்டாப்ல உள்ளவங்க கண்டிப்பா சாய்ஸ்ல வச்சீங்கன்னா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க வேண்டியிருக்கு நிறைய. அந்த பிடிஎஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க க உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க, சரியா? இதுல உங்களுடைய கம்யூனிட்டியில அங்க போட்டிருக்கான்னு பாத்துங்க. இங்க இருக்க திருவள்ளூர்ல ஜேஎன்என் காலேஜ் இருக்கு. இதெல்லாம் கூட நல்ல கல்லூரி தான். இதையும் நம்ம சூஸ் பண்ணி பார்க்கலாம். அங்க நீங்க ஓப்பன் பண்ணி இந்த வரப்போற ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரப்போற வேகன்சியை பாத்தீங்கன்னாவே இது மாதிரி தான் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த சீட் இருக்கா இல்லையான்னு. இங்க பாருங்க, ஆர்எம்கே காலேஜோடைய ரெண்டாவது கேம்பஸ், இதுலலாம் சீட் அப்படியே இருந்திருக்கு. ஏஐடிஎஸ்ஆ இருக்கட்டும், சிஎஸ்சியா இருக்கட்டும், இசியா இருக்கட்டும், அதுக்கடுத்து சைபர் செக்யூரிட்டி எல்லாத்துக்குமே சீட் அவைலபிளா இருந்திருக்கு. அதனால உங்களுக்கு வந்து உங்களுடைய நல்ல கல்லூரியில ஓசிலலாம் சீட்டு முடிஞ்சிருக்குங்கிறது நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஜேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இந்த வருஷம் அட்டானமஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன், அதுக்கும் சீட் இருந்திருக்கு. இங்க பாருங்க, சென்ட் ஜோசப் போகணும்னீங்கன்னா ரெண்டாவது கேம்பஸ், இதெல்லாம் நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கலாம். ஏன் நூத்தி நாற்பது உள்ளவங்களுக்கு எஸ்சி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிலாம் சொல்லவே வேணாம், கண்டிப்பா சாய்ஸ்ல வச்சீங்கன்னா கிடைச்சிரும். இங்க பாருங்க, சென்ட் ஜோசப் காலேஜ்லாம் சீட் அப்படியே தான் இருக்கு. ஸோ அதனால சீட்டு இருந்தாவே நீங்க சாய்ஸ்ல வைக்கலாம். இங்க வைக்கக்கூடாதுன்னா இல்லை, சீட்டு இருந்தாவே நீங்க சாய்ஸ்ல வைக்க முடியும். சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியை பார்க்குறோம், சீட் அப்படியே இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஒரு காலேஜ் உங்களுக்கு பிடிச்ச காலேஜை கவுன்சிலிங் கோடை கூட நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நான் எல்லாத்தையும் பொதுவாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பனிமலர் காலேஜ் பார்க்குறோம். பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜில் ஏஐடிஎஸ்ஆ இருக்கட்டும், ஏஏஎம்எல்ஆ இருக்கட்டும், சிஎஸ்பிஎஸ்ஆ இருக்கட்டும், சிஎஸ்சியா இருக்கட்டும், இசிஆ இருக்கட்டும், ட்ரிபிள் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சீட் அப்படியே தானே இருந்திருக்கு. எவ்வளோ சீட் இருக்கு பாருங்க. பனிமலர்லாம் யோசிக்கவே தேவையில்லை. நூற்றி நூற்றி நா நாற்பத்தி அஞ்சு, அதாவது நாற்பத்தி அஞ்சு டு நூற்றி ஐம்பத்தஞ்சு கட்டாப்பு நூற்றி அறுபதுல உள்ளவங்க இதில் கண்டிப்பாக போயிடலாம், கவலையப்பட வேண்டியதில்லை. ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜை பார்க்குறோம். இதுலலாம் அங்கங்கே ஒரு ஒரு சீட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சிங்கன்னா நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தெட்டு கட்டாப் வரைக்கும் தான் கிடைப்பதற்கான சான்ஸ் இருக்குது. ஸோ எஸ்சி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு யோசிக்க வேணாம், அவங்களுக்கெல்லாம் சீட்டு அப்படியே இருக்கும். அடுத்து பார்க்குறோம் ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜை பார்த்தாச்சு. இப்போ ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜுக்கு அடுத்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் வருது. சவிதா இன்ஜினியரிங் காலேஜை பார்க்குறோம். ஏஐடிஎஸ்ஆ இருக்கட்டும், இங்கே ஏஎம்எல்ஆ இருக்கட்டும், சீட்டு வேற உயர்த்தப்பட்டிருக்கு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது போன வருஷம் இந்த ரிப்போர்ட். இந்த வருஷம் வரும்போது நான் உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டை காமிப்பேன். இதுல பாருங்க, ஏஐடிஎஸ்ல சீட் இருந்திருக்கு, ஏஐஎம்எல்ல சீட் இருந்திருக்கு, அப்புறம் சிஎஸ்சியில வந்து ஐஓடியில சீட் இருந்திருக்கு, சிஎஸ்சிலேயே உங்களுக்கு சீட் இருந்திருக்கு சவிதா இன்ஜினியரிங் காலேஜ்ல. இசியில சீட்டு பாருங்க அப்படியே கிடக்கு. ஐயோ இவ்வளவு சீட்டு. இந்த வருஷமும் இந்த சீட்டு அப்படியே தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க, ரவுண்ட் ஒன்னுடைய வேகன்சி ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியாகல உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற ஒரு நல்ல கல்லூரி எந்த கல்லூரி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜை பாருங்களேன். இது சென்னையில இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு மட்டும்தான் சீட் இருந்திருக்கு, மற்ற இடங்கள்லாம் இல்ல. பாத்துக்கலாம். இதையுமே ஒன்று ரெண்டு சீட்டு தான் இருக்கு. இதெல்லாம் நல்ல கல்லூரி, வேகமா ஃபில் ஆகக்கூடிய கல்லூரியா இருக்கு. ஸோ அடுத்த கல்லூரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம், ஒன்று ஒன்றா பார்க்குறோம். இதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜை நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு கவுன்சிலிங் கோடு தெரிஞ்சுன்னா அந்த கல்லூரி நல்ல கல்லூரிங்கிறத நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா போதும், அதுல அதுவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கல்லூரி போயிருங்க, வெயிட் பண்ணுங்க. ஈஸ்வரி காலேஜ் வந்துருச்சா? ஈஸ்வரி காலேஜை பாருங்களேன், இதுலயுமே சீட்டு வேகமா ஃபுல்லா இருக்கு. இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில சீட்டு மட்டும் இசிலலாம் அவைலபிளா இருக்கு. சிஎஸ்சியில வந்து எம்பிசி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் அவைலபிளா இருக்கு. ட்ரிபிளிக்கெல்லாம் பாருங்களேன், யாருமே எடுக்கல. ட்ரிபிள் எல்லாம் அப்படியே இருக்கு. மெக்கானிக்கெல்லாம் சொல்லவே வேணாம், யாருமே தொடக்கூட கிடையாது. இதெல்லாம் வச்சீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். ஜேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், இதுவும் நல்ல கல்லூரி தான், இங்கேயும் சீட் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் ஜெருசலம் இன்ஜினியரிங் காலேஜ் பாருங்க, இதுலயுமே நல்ல கல்லூரி, இதுவுமே சீட்டு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்கேயுமே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கரணையில் உள்ள காலேஜ். மீனாட்சி சுந்தரராஜன் ரொம்ப சூப்பரான காலேஜ். இதுலையுமே சீட்டு பாருங்களேன், civil engineering, computer science engineering, E C E, triple E, I T, mechanical, A I D S, இது ஏஐடிஎஸ் அங்கே போயிட்டேன் பாருங்க. மீனாட்சி சுந்தரராஜன் கவுன்சிலிங் கோடு இங்கே இருக்கு. அந்த கவுன்சிலிங் கோடெல்லாம் நீங்க எழுதி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி தான் கேசிஜி காலேஜ் பாருங்களேன், இதுவுமே சூப்பரான காலேஜ் சென்னையில். இதுலையுமே சீட் அவைலபிளா இருக்கு, எல்லாமே இருக்கும், இதுவுமே நீங்க எடுத்துக்கலாம்.
கேசிஜியில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ் எஸ்எஸ்என். ஐயோ சீட்டே இல்லை, எஸ்எஸ்என் காலேஜெல்லாம் கிட்ட கூட போக முடியாது. பாருங்களேன், எஸ்சி எஸ்சி எஸ்டி வேணா நம்ம பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம், மற்ற யாருமே எதிர்பார்க்க முடியாது. அதுக்கடுத்து அக்னி காலேஜ், சென்னையில் உள்ள ஒரு அக்னி காலேஜ், இதுலையுமே சீட் அவைலபிளாக இருக்கு. அதுக்கடுத்து Saint Joseph college of engineering பார்க்குறீங்க. சென்ட் ஜோசப் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல சீட் அவைலபிளாக இருக்கு. இதுவுமே ஒரு சூப்பரான காலேஜ், சென்ட் ஜோசப் காலேஜ், இதையுமே மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சிப்பட்டு, சென்னையில் இருக்கக்கூடிய சிப்பட் காலேஜில் உங்களுக்கு சீட் அவைலபிளாக இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற college Sairam engineering college, Sairam institute of technology, இதுலையுமே சீட் அவைலபிளாக இருக்குது. சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இன்னொரு ஒரு காலேஜ், இதுவுமே சீட் அவைலபிளாக இருக்குது, இதையும் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த இந்த பிடிஎஃப் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களுடைய கம்யூனிட்டிக்கு சீட்டு போன வருஷம் இருந்திருக்கா அப்படின்னு நீங்கள் போய் பாருங்க. சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியை பார்க்குறோம். போன வருஷம் எஸ்சி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு இருந்திருக்கு, சிவில் இன்ஜினியரிங்ல சீட் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வேகமாக ஃபுல் ஆயிருக்கு. ஸோ வேகமாக ஃபுல் ஆயிருக்குன்னா மாணவர்கள் அதிகமாக விருப்பப்பட்டு எடுத்திருக்காங்க. இல்ல ஸ்காலர்ஷிப் அடிப்படையில எது வேணா நடக்கலாம் இருந்திருக்கலாம், ஆனா மாணவர்கள் வேகமா சேர்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸ்காலர்ஷிப்பை வச்சு கூட அவங்க என்ன வேணா பண்ணிருக்கலாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து ஐஎஃபிடி இன்ஜினியரிங் காலேஜ், விழுப்புரத்துல உள்ள கல்லூரி, இதுவுமே வேகமா ஃபுல் ஆகக்கூடிய கல்லூரி தான். விழுப்புரத்துல ஒரு தனியார் கல்லூரி, ஒரு அட்டானமஸ் காலேஜ்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல Prince Sri Venkateswara Padmavathi engineering college, இது எல்லாமே சென்னையில இருக்கக்கூடிய கல்லூரி தான், சூப்பரா இருக்கும், இதையுமே நீங்க பாத்துக்கலாம். அடுத்த காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜை பார்க்குறோம். சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜை பாருங்களேன், சீட்டு வந்து அப்படியே இருக்கு. சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல யோசிக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் நீங்க ரெண்டாவது ரவுண்ட்ல உள்ள கல்லூரி தான், நல்ல கல்லூரி, அருமையான கல்லூரி, விட்டுறவே கூடாது. இதெல்லாம் கண்டிப்பா நீங்க சாய்ஸ்ல எடுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற காலேஜ் எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூர். எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூரை பார்க்குறோம். இதுலயுமே சீட் அப்படியே அவைலபிளா இருக்கு. எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூரை பாக்குறீங்களா? இதுவுமே கண்டிப்பா ஏஐடிஎஸ் இருக்கட்டும், அதுக்கடுத்து சிஎஸ்சியா இருக்கட்டும், இசியா இருக்கட்டும், ட்ரிபிள் இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சீட் இருக்கு எஸ்ஆர்எம் காலேஜ்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம் என்ன காலேஜ்னு பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்க்குறோம். இதெல்லாம் நீங்க வச்சீங்கன்னாவே சீட்டு கிடைச்சிடும். நியூ பிரின்ஸ் காலேஜ் சென்னையில் உள்ளது, இதுலையுமே சீட் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல கல்லூரியா பார்க்கப்படுது. அடுத்து ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியை பார்க்குறோம். இதுல வந்து அங்கங்க எம்பிசி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெல்லாம் அங்கங்க ஒரு ஒரு சீட் இருந்திருக்கு. இதுவுமே நல்ல கல்லூரி தான், இதுவும் வேகமா சீட்டு ஃபில் ஆயிருக்கு. அப்போ இதுவுமே ஓகே, இந்த கல்லூரியுமே நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன கோயம்புத்தூர் சைட்லாம் போகல, லொயாலா ஐகாம், அதுலலாம் சீட்டு சுத்தமாக முடிஞ்சிருச்சு. எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு தான் சீட் இருந்திருக்கு. இதுவுமே சூப்பரான காலேஜ், விடாம எடுத்துருங்க இதெல்லாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம் அடுத்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேற கா வேற ஊர் கோயம்புத்தூருக்கு தான் போகணும். இனிமே இதெல்லாம் தந்தை பெரியாருங்க. ஐயோ, தந்தை பெரியார் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் சிஎஸ்சியில் இருந்திருக்கு, சிவில்ல இருந்திருக்கு, இசிலலாம் சீட் அப்படியே இருந்திருக்கு. யோசிக்கவே கூடாது. தந்தை பெரியார் காலேஜ்லாம் கவர்மெண்ட் காலேஜுங்க, இதெல்லாம் எடுத்துடணும். பதினஞ்சு பதினாறு கவுன்சிலிங் கோடு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ சென்னையை ஓரளவுக்கு நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கோயம்புத்தூருக்கு வந்துட்டோம். கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் சிவில் இன்ஜினியரிங்ல சீட் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜிலலாம் சீட் இருந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு என் யூடியூப் சேனலை பார்த்துட்டு என் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். பிஎஸ்சி காலேஜை பார்க்குறோம், ஒரு சீட்டு கூட இல்லை. இங்கே பாருங்களேன், ஒரு சீட்டு கூட அவைலபிளாக இல்லை. அப்போ பிஎஸ்சியில் ஒரு சில ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் அங்கங்கே அவைலபிளாக இருந்திருக்கு. சிஐ சிஐடி கோயம்புத்தூரை பாருங்களேன், இதுலையுமே சீட்டு வந்து அங்கங்கே ஓ இல்லை முடிஞ்சிருச்சு, இதுலையுமே முடிஞ்சிருச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியோட ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூர்ல இருந்திருக்கு, இதுலையுமே சீட் இருக்கு. இதை விட்டுறாதீங்க, இது ஒரு நல்ல கல்லூரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கல்லூரியாக பார்க்கப்படுறது கேஎஸ்ஆர் காலேஜ் வந்து இங்கே நாமக்கல்ல உள்ளது, இதுவுமே ஒரு இதை எடுத்துக்கலாம். ரத்தினம் காலேஜை பாருங்களேன், சீட் அவைலபிளாக இருந்திருக்கு. ரத்தினம் காலேஜில் நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம், இதுவுமே ஒரு சூப்பரான காலேஜ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரத்தினத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ், நிறைய காலேஜ் இருக்கிறனால தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட காலேஜ் இருக்குல்ல, அதனால எது நல்ல கல்லூரிங்கிறது நம்ம அடையாளம் காண்றதே ரொம்ப கஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி ஹைடெக், இதெல்லாம் சீட்டு ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. பிஎஸ்டி ஹைடெக்ல அங்கங்க உங்களுக்கு வந்து ஒரு சில எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கம்யூனிட்டிக்கு தான் சீட்டு இருந்திருக்கு. அதியமான் காலேஜ் ஒசூர்ல ஒரு நல்ல கல்லூரி, இதுல சீட் அப்படியே இருந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர் காலேஜ் நாமக்கல்ல, இதுவுமே ஒரு நல்ல கல்லூரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மறந்துட்டேன் பாருங்க, கவர்மெண்ட் காலேஜ் பருகூர்ல சீட் இருந்திருக்கு அவைலபிளா, இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு இருந்திருக்கு, ட்ரிபிள்இக்கு இருந்திருக்கு, இதை விட்டுறாதீங்க, இதுவுமே ஒரு சூப்பரான காலேஜ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் ரங்கசாமி, இதெல்லாம் எம் குமாரசாமி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், இதெல்லாம் யோசிக்கவே வேணாம். இதெல்லாம் வந்து நீங்க கரூர்ல உள்ள மாவட்டத்தில் உள்ளவங்க வைக்கலாம். மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ், இதெல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிகளா பார்க்கப்படுது நாமக்கல்ல. இந்த கோயம்புத்தூர் ரீஜன்ல நீங்க இப்படி பார்க்கலாம், பாவை இன்ஜினியரிங் காலேஜ்லாம் நாமக்கல் இதுலலாம் சீட் இருக்கும். இதெல்லாம் மூணாவது ரவுண்டு வரைக்குமே சீட் இருக்கும். கேஎஸ்ஆர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இதெல்லாம் மூணாவது ரவுண்டு வரைக்கும் சீட் இருக்கும். ஸோ இதில் நம்ம பார்த்துக்கலாம். இங்க நீங்க பார்த்தாவே தெரிஞ்சிருங்க நல்ல கல்லூரியானு. ஓசியில ஜீரோன்னு இருக்கும், அதுதான் நல்ல கல்லூரி. இங்க பாருங்க, சேலத்துல உள்ள கல்லூரியெல்லாம் சீட்டு வேகமா முடிஞ்சிருக்கு, அதுல இருந்து தெரியுது பாத்தீங்களா. அடுத்து வேற என்ன, சோனா காலேஜ் பாருங்களேன், சோனா காலேஜ் எல்லாம் சூப்பரான காலேஜ், ரெண்டாவது ரவுண்டுக்கு சீட் அவைலபிளா இருந்திருக்கு சோனா காலேஜ்ல. விவேகானந்தா காலேஜ் பாருங்க, விவேகானந்தா காலேஜ் உமன்ஸுக்குன்னு ஒரு கல்லூரி, நல்ல கல்லூரி, தமிழ்நாட்டுல நாமக்கல்ல தான் இருக்கு. இதையுமே விட்டுறாதீங்க. இங்க பாருங்க, சீட்டு சிஎஸ்சி, இசிக்கு, ட்ரிபிள்இக்கு, ஐடிக்கெல்லாம் சீட்டு இருந்திருக்கு. ஸோ அடுத்து இப்படியே நம்ம ஒசூர்ல பாக்குறோம், இஆர் பெருமாள் காலேஜ், இதெல்லாம் நிறைய அவைலபிளா இருக்கு. விஎஸ்பி காலேஜ் கரூர், இதுவுமே ஒரு சூப்பரான காலேஜ், விஎஸ்பி எல்லாம் நீங்க சூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதாவது அடுத்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூர் ரீஜன், ஆ மகேந்திராவோட இன்ஸ்டியூட் காலேஜ், அதையும் எடுக்கலாம். அது வந்து நாமக்கல்ல இருக்கு. இதெல்லாம் மூணாவது ரவுண்டு வரைக்கும் இருக்குங்க. எக்ஸல் காலேஜ் இதெல்லாம் மூணாவது ரவுண்டு காலேஜ், மூணாவது ரவுண்ட்லேயே சீட் இருக்கும். நமக்கு ரெண்டாவது ரவுண்ட்லனா இங்கே ஜீரோன்னு இருக்கணும். ஓசிலலாம் ஜீரோன்னு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் வேகமா சாய்ஸ்ல முன்னாடி வைங்க. முன்னாடி வச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. அது கல்லூரி, நல்ல கல்லூரி, நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சூப்பரான காலேஜ் சேலத்துல. ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலாம் நீங்கள் எடுத்துடணும். நாலேஜ் காலேஜெல்லாம், நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலாம் மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பில்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் திருப்பூர்ல இருக்குது, இதுவுமே ஓகே, இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சீட் அவைலபிளாக இருக்குது, மூணாவது ரவுண்டு வரைக்குமே இதெல்லாம் இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தா காலேஜில் இன்னொரு காலேஜ் டெக்னாலஜின்னு இருக்கு, இதையுமே விட்டுறாதீங்க, இதுவுமே சூப்பரான காலேஜ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன் பார்க்குறோம். பண்ணாரி அம்மன்ல கிட்டத்தட்ட இருக்கு. பண்ணாரி அம்மன்ல ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு சீட் இருக்கு. அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், ஏஐடிஎஸ்க்கு கூட சீட் இருந்திருக்குங்க பண்ணாரி அம்மன்ல. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஸ்னஸ் சிஸ்டத்தில் சீட் இருந்திருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிசைனில் சீட் இருந்திருக்கு. இது இந்த பிடிஎஃப் அடிப்படையில் நீங்கள் இப்படி பார்த்தா போதும். சிஐஇடியில் சீட் இருந்திருக்கு. இது இதில் சீட் இருந்தாவே நீங்கள் சாய்ஸில் வைக்கலாம். இந்த சிஐஇடி கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் நரசிங்கபுரத்தில் இருக்குது. இது சூப்பரான காலேஜ். என் ஃப்ரெண்டு இங்கே தான் படித்தான். ஸோ இந்த காலேஜ்லாம் மிஸ் பண்ண வேணாம், இந்த காலேஜ் நல்ல கல்லூரி. அடுத்து டாக்டர் மகாலிங்கத்தை பார்க்குறோம். நம்ம கோயம்புத்தூர்ல சீட்டு அப்படியே இருக்கு. டாக்டர் மகாலிங்கத்தை பாருங்களேன், அப்படியே இருக்குங்க சீட்டு. ஏங்க கவலைப்படுறீங்க, அப்படியே இருக்கு சீட்டு. டாக்டர் மகாலிங்கம் காலேஜா இருக்கட்டும், டாக்டர் மகாலிங்கத்துல சீட் இருந்திருக்கு. மெக்கானிக்கலா இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும். ஈரோடு செங்குந்தார்லாம் மூணாவது ரவுண்டு காலேஜ். ஹிந்துஸ்தான் வந்துருச்சுங்க. ஹிந்துஸ்தான் காலேஜை பார்க்குறோம் கோயம்புத்தூர்ல. வக்க மக்க இதுதான் எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலேஜோடைய அந்த என்ஜாய்மெண்ட்டே வேற. இங்க பாருங்க, ஹிந்துஸ்தான் காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீட் இருந்திருக்கு. சிஎஸ்சில சீட் இருந்திருக்கு, இசியில இருந்திருக்கு, எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே ஏஐடிஎஸ் இருக்கட்டும், ஏஐஎம்எல் இருக்கட்டும் அவைலபிளா இருக்கே. பையன் இருந்திருக்காங்களா, எடுத்திருக்காம இங்க இப்போ போட்டிருக்கா இல்லையா, இசி இஎன்ஐஇ எல்லாமே இருந்திருக்கு. ஸோ யோசிக்காம நீங்க எடுக்கலாம். அடுத்து பாருங்களேன், கவர்மெண்ட் காலேஜ் ஐஆர்டிடியை பார்க்குறோம். ஐஆர்டிடியில் அங்கங்க சீட் அவைலபிளா இருந்திருக்கு. ஸோ இதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். அடுத்து கற்பகம் காலேஜை பார்க்குறோம். கற்பகம் காலேஜில் ஓரளவுக்கு சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. அங்கங்க ஒரு சில சீட்டில் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்திருக்கு. அப்போ அடுத்து பார்க்குறோம் கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ். அப்பா கொங்கு காலேஜை விட்டுறாதீங்கப்பா. ஈரோட்டில் உள்ள மக்களே, கொங்கு காலேஜ் ரொம்ப சூப்பரான காலேஜ், இதெல்லாம் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஈரோட்டில் உள்ள மக்களுக்குன்னு இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள மக்களே மிஸ் பண்ணக்கூடாது. குமரகுரு காலேஜை பார்க்குறோம். இதில் சிவில் இன்ஜினியரிங்லாம் சீட் அவைலபிளாக இருந்திருக்கு. குமரகுருவில் மெக்கானிக்கலில் சீட் அப்படியே இருந்திருக்கு, மெக்கட்ரானிக்ஸ்ல இருந்திருக்கு, டெக்ஸ்டைல் இது அதுக்கப்புறம் வேற வேற டெக்ஸ்டைலில் கூட இருந்திருக்கு. நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பெரிய காலேஜ் நந்தா காலேஜுங்க, ஈரோட்டில் சூப்பரான காலேஜ் நந்தா காலேஜ். இதுலலாம் சீட் அப்படியே இருக்கு, யாருமே எடுக்கல. அதுக்கு அடுத்து பார்க்குறோம் வேற நல்ல கல்லூரி Sri Krishna engineering and technology. இதெல்லாம் சீட்டு ஒரு சீட்டு கூட இந்த வருஷம் இருக்குமான்னு டவுட்டு தான். Sri Krishna college of engineering and டெக்னாலஜிலலாம் SC SCA எஸ்டிக்கு சீட் இருக்கும். எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு எல்லா இடத்துலையுமே சீட் இருக்கும், கவலையப்பட வேணாம். ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் பார்க்குறோம், இதுலேயுமே சீட் அப்படியே இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் காலேஜ் வேற வேற என்ன கோயம்புத்தூர்ல ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியை பார்க்குறோம், இங்கேயுமே சீட் அப்படியே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. வெள்ளாளர் இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், இது நல்ல கல்லூரி, இதெல்லாம் பார்த்துங்க. ஸோ அடுத்து எஸ்என்எஸ் காலேஜில் சீட் இருந்திருக்கு. ராமகிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் சீட் இருந்திருக்கு. College of technology Sri Sakthi college நல்ல கல்லூரி தான், இதுவுமே இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில் இதையுமே சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரு காலேஜ், நேருமே ஒரு நல்ல கல்லூரி, Nehru institute of engineering and technology. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் காலேஜ் கோயம்புத்தூர்ல ஓகே, அதுவுமே ஒரு ஓகே, அதெல்லாம் சூஸ் பண்ணலாம். அடுத்து எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இருக்குது, இதுவுமே சூஸ் பண்ணலாம். அடுத்து கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதையுமே சூஸ் பண்ணலாம், ஒரு நல்ல கல்லூரி தான். அடுத்து என்ஜிபி, எப்பா அது சூப்பரான காலேஜ்ப்பா, டாக்டர் என்ஜிபி எல்லாம் ரொம்ப பழமையான காலேஜ், இதெல்லாம் நான் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம் ஈஸ்வர் காலேஜில் அங்கங்கே சீட் அவைலபிளாக இருந்திருக்கு. ஈஸ்வர் காலேஜ் இன்னைக்கு செம்ம ஃபேமஸ் ஆகி இன்னைக்கு இந்த வருஷம் எல்லாராலையும் பேசப்படக்கூடிய கல்லூரியாக மாறி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே அவைலபிளாக இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த வருஷம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. அங்கே ஸ்காலர்ஷிப் அடிப்படையில் நிறைய பேர் முன்னாடியே கூப்பிட்டுருந்தாங்கன்னா சீட்டு முடிஞ்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்துஸ்தானோட இன்னொரு ஒரு காலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இங்கேயுமே சீட் இருந்திருக்கு. அதுக்கடுத்து பார்க்குறோம். அடுத்து மெயினான காலேஜ் அங்கே கோயம்புத்தூர்ல இந்த தனலட்சுமிலாம் இருக்குது, ஆதித்யா இருக்குது. இதெல்லாம் மூணாவது ரவுண்டில் கூட இருக்கும். கதிர் காலேஜ் இதெல்லாம். இந்த காலேஜ் இங்கே ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஒரு அட்டானமஸ் ஆயிருந்துச்சு. இது இதுவுமே சீட் இருக்குது. அதாவது எங்கன்னா ஈரோட்டில். ஸோ இது மாதிரி நிறைய காலேஜ் இப்போ ஓரளவுக்கு K I T Kalaignar Karunanidhi institute of technology கோயம்புத்தூர்ல இருக்குது. இதுவுமே நல்ல கல்லூரி. இங்கேயுமே சீட் அப்படியே இருக்கு பாருங்களேன். நீங்களே பாக்குறீங்களா இல்லையா? ஓசி பிசி பிசிஎம்லாம் சீட் இருக்கா இல்லையா? நீங்க சாய்ஸ்ல வச்சா போதும், கண்டிப்பா நிறைய சாய்ஸ் வச்சீங்கன்னாவே கிடைச்சிரும். கேஜிஐஎஸ்எல் பாக்குறீங்க, கேஜிஐஎஸ்எல் சூப்பரான காலேஜ், இதுலையுமே சீட் அப்படியே இருக்கும், இருக்குது, நீங்களே பாக்குறீங்க. அடுத்து நேரு இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜில ஒரு சீட் அவைலபிளா இருந்திருக்கு. அப்புறம் பார்க்குறோம் நேரு இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலேஜாக பார்க்குறோம். நிறைய காலேஜ் இருக்குங்க. K P R institute of engineering and டெக்னாலஜியில் சீட் அப்படியே இருந்திருக்கு. உங்களுக்கு ஒரு சில கெமிக்கல் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங், இசிலெல்லாம் கூட அங்கங்கே சீட் அப்படியே இருந்திருக்கு. ஸோ அடுத்து பார்க்குறோம் கேபிஆர் காலேஜை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலேஜாக பார்க்குறோம். நிறைய கோயம்புத்தூர்ல ஏகப்பட்ட காலேஜ் இருக்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல கல்லூரியாக பார்க்கப்படுது. யூனிவர்சிட்டி காலேஜ் திருச்சி, திருச்சியில வந்து இதை மிஸ் பண்ணாதீங்க. பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி ஒரு கவர்மெண்ட் காலேஜ், சீட் அப்படியே இருக்கு. இசியா இருக்கட்டும், சிஎஸ்சியா இருக்கட்டும், அப்படியே சீட் இருக்கனால இதெல்லாம் எடுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதாக பார்க்குறோம். யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பன்ருட்டியில் இருக்கு, இதுவுமே சீட் அவைலபிளாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்ருட்டியில் உள்ள ஒரு கல்லூரியாக பார்த்தோம்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. நீங்கள் இதில் இதில் உள்ள கல்லூரிகளில் ஓசியில் வேகமாக சீட்டு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த காலேஜ் எல்லாமே ஒரு நல்ல கல்லூரின்னு அர்த்தம். இப்போ இங்கே பாருங்களேன், Thanjavur Thanjavur college government college, அங்கெல்லாம் பாருங்களேன், அங்கெல்லாம் வேகமாக சீட்டு ஃபில்லாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கே இது ரெண்டாவது ரவுண்டில் மாணவர்கள் எடுக்கலாம். தஞ்சாவூரில் கவு கந்தராக்குட்டையில் இருக்குது, இதெல்லாம் மாணவர்கள் எடுக்கலாம். அதே போல் ஸ்ரீரங்கத்தில் ஒரு கல்லூரி இருக்குது, இதுலையுமே சீட் அப்படியே இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ், இதுவுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். கே ராமகிருஷ்ணா காலேஜாக இருக்கட்டும், கே ராமகிருஷ்ணா திருச்சியில் இருக்குது, இதுவுமே ஒரு நல்ல கல்லூரி, இதேமே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறோம். இது முடிச்சதுக்கப்புறம் இது நிறையா இருக்குங்க. மேம் காலேஜ் திருச்சியில் இருக்குது, எஸ்ஆர்எம் டிஆர்பி இருக்குது, கொங்கு நாடு இருக்குது, ஏகப்பட்ட காலேஜ் திருச்சியில் இருக்குது. ஆனால் நல்லா இங்கே பாருங்க, அட்டானமஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இங்கே தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூர் சூப்பராக இருக்கும், அட்டானமஸ் வேற, அதனால இதெல்லாம் எடுத்து படிக்கலாம். தனலட்சுமி பெரம்பலூரில் உள்ள அட்டானமஸ்லாம் எடுத்து படிக்கலாம் ரெண்டாவது ரவுண்டு மாணவர்கள். ஸோ நம்ம காலேஜை நம்ம லைனாக பார்க்குறோம் இப்போ எவ்வளோ இருக்குன்னு. இஜிஎஸ் பிள்ளை இருக்குது நாகப்பட்டினத்தில் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு. அடுத்து நிறைய காலேஜ் வந்து இப்போ மேம் காலேஜ் தான் திருச்சியில் வந்து நீங்கள் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி முப்பது கம்மியான கட் ஆஃப்கே கிடச்சிரும். அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் நிறைய காலேஜ். நமக்கு சாரநாதன் காலேஜ் இங்கே பாருங்க, இந்த வருஷம் அட்டானமஸ் ஆயிடுச்சு. இதுலலாம் சீட்டு போன வருஷமே இருந்திருக்கு. அப்போ இந்த வருஷமும் இந்த சீட்டு கண்டிப்பாக இருக்கும். சாரநாதன் காலேஜ்லாம் சூப்பரான ஒரு காலேஜ் தான். அடுத்து நம்ம பார்க்குறோம் சாரநாதன் காலேஜுக்கு அடுத்து அடுத்து ஒரு நல்ல கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு காலேஜ் சொன்னேன் பார்த்தீங்களா, திருச்சியில் ஒரு சூப்பரான காலேஜ் கொங்கு நாடு காலேஜ், இதையுமே சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் கொங்கு நாடு காலேஜ் ஒரு அருமையான கல்லூரி தான். இந்த வேகன்சியை நீங்க பார்க்க தெரியுது எப்படின்னா இதை தான் பார்க்கணும். ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி நம்ம கம்யூனிட்டியில சீட் இருக்கா? நம்ம கம்யூனிட்டியில சீட் இருந்தாவே நம்ம சாய்ஸ் வைக்கலாம்.
நம்ம கம்யூனிட்டியில் சீட் இருக்கான்னு நீங்கள் உங்களுக்கு பார்க்க தெரியணுமே. உங்களுக்கு பார்க்க தெரியுமா என்னங்கிற கே ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்னு ஒன்று இருக்குது. டெக்னாலஜி ஒன்று, இது இன்ஜினியரிங் ஒன்று திருச்சியில். இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இதுதான் மெயின் கேம்பஸ். இன்னொன்று ஒன்று ராமகிருஷ்ணால டெக்னாலஜி ஒன்று இருக்குது. ஸோ தஞ்சாவூரில் பரிசுத்தம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி உங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் அட்டானமஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து திருச்சியில் கேர் காலேஜ், இதெல்லாம் நூற்றி முப்பது மூணாவது ரவுண்டுக்கே கிடைக்கும். சிவானி காலேஜ்லாம் மூணாவது ரவுண்டுக்கே திருச்சியில் கிடைக்கும். இமயம் காலேஜ் இதெல்லாம் திருச்சியில் மூணாவது ரவுண்டுக்கே கிடைக்கக்கூடிய கல்லூரி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம், ஒன்று ஒன்றா பார்க்குறோம். இன்னும் ஏகப்பட்ட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு இரநூறு பேஜ் வரல, இப்போ தான் இரநூறு பேஜ் வந்திருக்கு. இரநூறு பேஜை தாண்டி போயிட்டு இருக்கோமா? லைவ் ரொம்ப நேரமாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம்ல. அப்படியே பாருங்க, புதுக்கோட்டையில் கிங்ஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இருக்குது. இதுவுமே நல்ல கல்லூரி தான். அங்கே புதுக்கோட்டையில் உள்ளவங்க, அந்த தஞ்சாவூரில் உள்ளவங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். மவுண்ட் சியான் காலேஜ் புதுக்கோட்டையில் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்குறோம் ஒரு ஒரு கல்லூரியாக. இதில் நீங்கள் உங்களோட உங்களுக்கு உங்களுடைய இதுக்கு சீட் இருந்திருக்கான்னு பாருங்க. அண்ணா யூனிவர்சிட்டியோட ரீஜனல் கேம்பஸ் திருவனந்தபுரம் பார்க்குறோம், திருநெல்வேலியில இருந்திருக்கு. யூஜிசி காலேஜ் நாகர்கோவில், இதுவுமே நல்ல கல்லூரி. வஉசி காலேஜ் சூப்பரான காலேஜ். வஉசி காலேஜெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அங்கே நம்மளுடைய திருநெல்வேலியில் தூத்துக்குடியில் இருக்குது. ரோகிணி காலேஜ் கன்னியாகுமரியில் இருக்குது, இதுவுமே ஒரு சூப்பரான காலேஜ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி காலேஜ் பார்க்குறோமா. அதுக்கடுத்து நிறைய காலேஜ் இதில் நான் நான் சொல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் ராம்கோ இன்ஸ்டியூட்டாக இருக்கணும், ரா ராம்கோ இன்ஸ்டியூட்லாம் நல்ல கல்லூரி தான். அடுத்து ட்ரிபிள் இ இன்ஜினியரிங் காலேஜ், இதுவும் நல்ல கல்லூரி தான். திருநெல் அந்த தென் மாவட்டத்தில். சேது இன்ஸ்டியூட் ஆஃப் காலேஜ் நல்ல காலேஜ் தான், Sethu institute of technology. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தென் மாவட்டங்களில் ஓகே நிறைய காலேஜ் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வாட்டில் ஒன்று சூஸ் பண்ணி அது ஓரளவுக்கு நீங்கள் முன்னாடி தெரிஞ்ச கல்லூரி அங்கே எவ்வளோ கட் ஆஃப்ல போன வருஷம் க்ளோஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். இது வேகன்சியை வச்சு நம்ம பார்க்க பிஎஸ்என் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருநெல்வேலியில் இருக்குது, இது வந்து நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு இந்த பிரான்சிஸ் எக்ஸேவியர் ரொம்ப சூப்பர். திருநெல்வேலியிலேயே மாணவர்கள் அதிகமாக விருப்பப்பட்டு எடுக்கக்கூடிய கல்லூரினா இந்த பிரான்சிஸ் எக்ஸேவியர் தான். இதில் பாருங்களேன், ஏஐடிஎஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே ஐடி ஆரம்பிச்சு மெக்கானிக்கல், இசி எல்லாத்துலேயுமே சீட் இருந்திருக்கு. காமராஜ் காலேஜ் ரொம்ப சூப்பரான காலேஜுங்க. காமராஜ் காலேஜ்லாம் சீட் அப்படியே இருந்திருக்கு, பார்த்தீங்களா இல்லையா? காமராஜ் காலேஜ்ல சீட் அவைலபிள். மெப்கோ, வாவ், சூப்பரான காலேஜ் தென் மாவட்டங்கள்ல. மெப்கோல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு சீட்டு, பாக்குறீங்களா இல்லையா? மெப்கோ காலேஜ்லாம் நீங்க சாய்ஸ்ல வைக்கணும், சூப்பரான காலேஜ். அதெல்லாம் வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல ரொம்ப சூப்பரான காலேஜா இப்பவும் இல்லை, எப்பவுமே இருக்குது. நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜை பார்க்குறோம். நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ் ரொம்ப ஃபேமஸான காலேஜ் கோவில்பட்டியில. கோவில்பட்டியில இருக்கக்கூடிய மக்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து திருநெல்வேலியில பிஎஸ்என் காலேஜ், இது அட்டானமஸ், அட்டானமஸ்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்க கண்டிப்பா சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இதெல்லாம் போன வருஷம் இருந்திருக்கக்கூடிய வேகன்சி. அதனால மாணவர்கள் ஒன்னாவது ரவுண்டு முடிஞ்சு போன வருஷம் இருந்ததை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து இந்த வருஷம் அப்படியே மாறுபடும். இந்த வருஷம் வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது S T Xavier Catholic college of engineering வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது நாகர்கோயிலில் இருக்கு. ரொம்ப சூப்பரான காலேஜ், அட்டானமஸ் காலேஜ். அட்டானமஸ் காலேஜை நீங்க சூஸ் பண்றதை கொஞ்சம் பாருங்க. திருநெல்வேலியில உள்ள கவர்மெண்ட் காலேஜை பார்க்குறோம், இங்க சீட் இருக்கான்னு. திருநெல்வேலியில உள்ளதுல சிவில் இன்ஜினியரிங்ல சீட் இருந்திருக்கு, மெக்கானிக்கல்ல சீட் இருந்திருக்கு, ட்ரிபிள் இல கூட சீட் இருந்திருக்கு, இசிலையும் சிஎஸ்சிலையும் எம்பிசியில் இசியில் இருந்திருக்கு அப்படியே போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் பார்க்கணுங்க. அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்தக்கூடிய கல்லூரிகளை நீங்கள் அப்படியே இதில் இந்த ஆர்டர் வைஸ் பார்த்தீங்கன்னாவே ஓரளவுக்கு அது என்ன நல்ல கல்லூரியோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் ஆல்ரெடி வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன், நூறு கல்லூரிகள் நல்ல கல்லூரிகள் என்னென்னலாம். நம்ம சேனல் உங்களுக்கு உறுதுணையாக தான் இருந்துகிட்டு இருக்குங்கிறத இப்போ நம்ம இதன் மூலியமாக வெளிப்படையாக தெரிவிச்சுக்கிடுவோம். ஸோ அதனால மாணவர்கள் மதுரையாக இருக்கட்டும், நீங்கள் திருச்சியாக இருக்கட்டும், நீங்கள் சென்னையாக இருக்கட்டும், இங்கே பாருங்க, தன் தந்து தியாகராஜர் காலேஜை பார்க்குறோம். இது எஸ்சி எஸ்சி எஸ்டி சீட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருந்திருக்கு, சீட்டே இல்லை. மற்ற இடத்துலலாம் சீட்டு முடிஞ்சிருச்சு, பார்க்குறீங்களா இல்லையா? அடுத்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் போடி நாயக்கனூரில் சீட்டு வந்து அங்கங்கே சிஎஸ்சியில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த போடி நாயக்கனூர்லாம் யோசிக்கவே வேணாம், கவர்மெண்ட் காலேஜ் சீட்டு அப்படியே இருக்குது. மதுரையில் உள்ள காலேஜை பார்க்குறோம், ரீஜனல் கேம்பஸ் சீட்டு அப்படியே இருந்திருக்கு. ஸோ இதே சிக்ரியை பார்க்குறோம், சிக்ரியில் சீட் இருந்திருக்கு. அடுத்து வந்து யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் ராமநாதபுரத்தில் தமிழ் மீடியம்லாம் இருக்குது, சிவில் இன்ஜினியரிங்க்கு இதுக்கெல்லாம். அதனால இங்கேயும் நீங்கள் போய் படிக்கலாம், இங்கேயுமே சீட் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்க்குறோம். அதனால மாணவர்கள் சூஸ் பண்ணுறதை கொஞ்சம் எஸ்எஸ்எம் இன்ஸ்டியூட் திண்டுக்கல்லாக இருக்கட்டும், திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய கல்லூரிகள், அதனால எல்லா ஊரில் உள்ள கல்லூரிகளையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்பிஆர் காலேஜ் திண்டுக்கல்ல, இதுவுமே அட்டானமஸ் ஆயிருந்துச்சு, இதையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து எஸ்ஆர்எம் வந்து மதுரையில் இருக்குது, இதுவுமே நல்ல கல்லூரி தான் அந்த சைடு. ஸோ எல்லாருக்குமான விஷயங்களாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கல்லூரி அழகப்பா செட்டியாரை பார்க்குறோம். பாருங்களேன், சிவிலில் சீட் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து ட்ரிபிள் இல சீட் இருந்திருக்கு. இதுலலாம் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டிக்கு நேராக சீட் இருந்தாவே நீங்கள் சாய்ஸில் வைக்கலாம். ஆனால் ஒன்று ரெண்டு சீட் இருந்துச்சுன்னா இங்கே சாய்ஸில் வச்சா கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ வேகன்சி லிஸ்ட் இப்படி தான் பார்க்கணும். கேஎல்என் காலேஜ் பார்க்குறோம், கேஎல்என் காலேஜில் கண்டிப்பாக சீட் இருந்திருக்கு. ஸோ பிஎஸ்என்ஏ காலேஜ் பார்க்குறோம், ரொம்ப சூப்பரான காலேஜ் பிஎஸ்என்ஏ. இதில் சீட்டு ஏஐடிஎஸ்ல இருந்திருக்கு, சிஎஸ்சியில் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் இசியில் இருந்திருக்கு, எல்லாத்துலேயுமே இருந்திருக்கு. பிஎஸ்என்ஏ யோசிக்காமல் எடுங்க, ஓகேவா? இது மாதிரியான கல்லூரிகளுடைய வேக்கன்சி லிஸ்ட் வெளியான பிறகு ஆகஸ்ட் பத்தாம் தேதி நீங்கள் பார்க்க வேண்டிய தருணம் இதுதான். நீங்கள் தெளிவாக பார்த்து உங்களுக்கு எந்த கல்லூரி வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம், thank you. இப்படி தான் வேக்கன்சியை பார்க்கணும். பாய். அடுத்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரப்போகிற வேக்கன்சியை வச்சு உங்களுக்கு இதெல்லாம் வைங்க, சாய்ஸில் வைங்கன்னு நான் சொல்லுவேன். சரியா? நன்றி, பாய்.